ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுன்னு நினைக்கிறேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பொண்டாட்டி ரிவ்யூன்னு போட்டிருக்க என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக முதல்ல ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நம்ம ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். என் ஃப்ரெண்டெல்லாம் என்கிட்ட கேட்கும்போது நான் யூஸ்வலாக என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிற பதிலே இதான், மச்சான் இது ஒரு டேட்டா தானே, ஸோ நீ டேட்டாவை வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டா என்ன, அது ஒரு 2 ஹவர் படமாக பார்த்தா என்ன அப்படின்ற விஷயம் தான் என் ஃப்ரெண்டு வந்து புக்ஸ் எல்லாம் படிடா அப்படின்னு சொல்லும் போது நான் யூஸ்வலாக அவன்கிட்ட வாதிடுற விஷயம். பட் அதையும் தாண்டி புக்ஸை படிக்க ஆரம்பிக்கும் போது தான் புரியுது புக்ஸில் வேறு என்னென்னமோ இருக்குன்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன பிளாட் சொல்கிறேன் பாருங்களேன். என்னடா ரிவ்யூன்னு சொல்லிட்டு என்னென்ன கர்மமோ சொல்லிட்டு இருக்கான்னு தானே கேட்குறீங்க. ரிவ்யூக்கு வருவோம், ஒரு 2 மினிட்ஸ் தான். ஏன் நம்ம புக்ஸ் படிக்கணுன்றதுக்கான ஒரு சின்ன ஜஸ்ட்டு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ ஒரு சின்ன பிளாட் சொல்கிறேன் பாருங்கள். புயலிலே ஒரு தோணின்னு ஒரு புக்கு. அதோட புக்கோட பிளாட் எங்கே நடக்குதுன்னா இந்தோனேஷியாவில் 1942 நடக்குது. ஸோ 1942 அவ்வளோ ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, 1942 தான் டச் வந்து அங்கே ரூல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டைமில் ஜப்பான் வந்து உள்ளே இன்வேட் ஆகுது. இந்தோனேஷியான்ற தீவு வந்து சைனீஸு, இந்தியன்ஸு, தமிழர்கள், அதுக்கப்புறம் மலாய்க்காரங்க, இந்த மாதிரி எல்லாரும் கலந்து இருக்க ஒரு நாடு. மோரான்ற ஒரு ஊருக்குள்ளே இந்த இந்தோனேஷியன் படை வருது, வந்து இந்த இந்தோனேஷியாவை கம்ப்ளீட்டாக கைப்பற்றுறாங்க. அந்த டைமில் அங்கே இருக்க இந்தியர்களுக்கு பெருந்தொல்லை எதுவும் வந்து ஜப்பானியர்ஸ் கொடுக்கறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐஎன்ஏ அலையன்ஸாக இருந்திருக்கு. ஐஎன்ஏலாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நேதாஜியோட இந்தியன் ஆர்மி ஃபோர்ஸ். ஸோ அதனால் இந்தியர்களுக்கு பெரும் பிரச்சனை அவங்க கொடுக்கறதில்ல. இந்த மாதிரியான ஒரு சூழலில் அங்கே இருந்த தமிழர்கள் ஓட டெய்லி வாழ்க்கை என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு, நார்மலாக என்ன மாதிரியும் உங்களை மாதிரியும் இருக்க ஆள் என்ன மாதிரி அந்த சூழல் அவனை என்னென்ன டிசிஷன்ஸ் எல்லாம் அவனை எடுக்க வச்சதுன்றது தான் இந்த கதை. It's like ஒரு சாதாரண ஆள் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான சுச்சுவேஷன், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், இந்த மாதிரி ஒரு கதைக்களம் வந்து நிறைய டேரக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. கேள்விப்பட்டதில் சொல்கிற நிறைய டேரக்டர்ஸ் இந்த படத்தை எடுக்கலான்னு யோசித்து அதுக்கான கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் கொடுக்க முடியாதுன்னு நினச்சி கைவிட்டுட்டாங்களாம். புயலிலே ஒரு தோணின்ற ஒரு புக்கு. இந்த மாதிரியான நிறைய கதைகள் நீங்கள் புக்கு மூலமாக மட்டுமே படிக்க முடியும். உங்களுக்கு சினிமா மூலமாகவோ ஒரு யூடியூப் சேனல் இப்போ நான் பேசுகிறது மூலமாகவும் ஞானம்னு கூட சொல்ல மாட்டேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு போதை சந்தோஷம் உங்களுக்கு புக்கு படிக்கும் போது தான் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சினிமாவோட புக்கு பெட்டரா, புக்கோட சினிமா பெட்டரா, அந்த மாதிரி கம்பேரிசன்லாம் நான் வரல. It's like daily sambar சாதமே சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒரு நாள் வத்த குழம்பு ஊற்றி சாப்பிடுவோமேன்றது தான். ஸோ it's like ரெண்டுமே இருக்கட்டும்ன்றது தான் என்னோட வாதம். ஸோ நான் ரொம்ப படித்தவங்களாம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மாதிரியே புதுசாக படிக்க வந்தேன் நானும். எங்கே போய் படிக்கிறது தமிழ் புக்ஸ் எல்லாம், என்னென்ன புக்ஸ் எல்லாம் படிக்கிறதுன்னு யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்த்தா நமக்கு நிறைய விஷயங்கள் வர மாட்டேங்குது. யூடியூப்பில் பெருசாக ஒன்றுமே வர மாட்டேங்குது. நமக்கு அதுக்கான தேடுதல் வேட்டை நிறைய இருக்குது. நிஜமான ஆட்களை போய் சந்தித்து அவங்க படிக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது, எது நல்ல புக்கு எது நல்லா இல்லைன்ட்டு. அதுக்காக தான் நான் படித்த இல்லை படிக்க போகிற புக்ஸ் எல்லாம் படித்து முடித்த பிறகு ஒவ்வொரு புக்ஸையும் ரிவ்யூ போடலாம். அதாவது ஒரு புதுசாக படிக்கிறவன் இப்போ உங்களை மாதிரி தான் சிலதெல்லாம் ரொம்ப காவியமாக இருக்கும், எப்பா டே இவ்வளோ கவிதை இவ்வளோ பொறுமைலாம் என்னால் தாக்கு முடிக்க முடியாதுடான்னு தோணல. அதே மாதிரி ஃபீலிங் எனக்கும் இருக்கலாம். It's like we can match each other அப்படின்றதுனால தான் இந்த ரிவ்யூஸ் போடுறேன். ஸோ நான் புதுசாக புக் படிக்கிறவன் தான். ஸோ ஏற்கனவே ரொம்ப பயங்கரமாக படித்தவங்களாம் அந்த அளவுக்கு பயங்கரமாக ரிவ்யூ எதிர்பார்க்காதீங்க. இந்த புக்கில் எனக்கு என்ன பிடிச்சிருந்தது, எந்த மாதிரியான புக்கு இதுன்றதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ ஒரு வழியாக பொண்டாட்டி ரிவ்யூவில் போயிடுவோமா? முதல்ல இந்த புக்கோட விலையை சொல்லிடுறேன். இந்த புக்கோட விலை பார்த்தீங்கன்னா 400 ரூபாய். இதோட ஆத்தர் பார்த்தீங்கன்னா அராத்துன்ட்டு, இவர் ஃபேஸ்புக்கிலலாம் செம்ம ஃபேமஸ், நீயா நானாலாம் வந்திருக்காரு. ஸோ கொஞ்சம் எப்போவுமே இந்த மேல் ஃபீமேல் ரிலேஷன்ஷிப் அதோட காம்ப்ளெக்சிட்டியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியான குறுங்கதைகள், அதுக்கப்புறம் அந்த இதுக்கு முன்னாடி ஒரு உயிர் மெய்ன்னு ஒரு நாவல் எழுதியிருக்காரு. ஸோ இவரோட லேட்டஸ்டான பொண்டாட்டி நாவல் 2019 January 1 release ஆகிருக்கு இந்த புக்கு. இதோட கதைலாம் நம்ம சொல்ல தேவையில்ல, ஸ்பாய்லர் ஆகிடும். ஸோ இந்த புக்கை பற்றின ஓவரால் ரிவ்யூ பார்த்துடலாம். ஸோ இந்த புக்கு எப்படிப்பட்ட ஒரு புக்காக இருக்குன்னா, ஆயுத எழுத்து படம் பார்த்துருக்கீங்களா? 3 மெயின் கேரக்டர் இருக்கும், பேரலாக ஓடிக்கிட்டே இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கதை இந்த 3 கேரக்டருக்குமே. அதே மாதிரி ஒரு 20 பொண்ணுங்க இருந்தால் 20 பொண்ணுங்க ஃபீமேல் கேரக்டர்ஸ், முக்கியமான கேரக்டர்ஸ், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வயசு, ஒவ்வொரு டைம் ஃப்ரேமில் இருக்காங்க, வேறு வேறு டைம் லைனில் இருக்காங்க. ஒருத்தங்க 1970ல் இருப்பாங்க, ஒருத்தங்க 75ல் இருப்பாங்க. அந்த மாதிரி இயர்ஸ் எல்லாம் இதில் மென்ஷன் பண்ணல. அந்த மாதிரி வேறு வேறு வயது, வேறு வேறு டைம் லைனில் இருக்கிறவங்க, அவங்கள எல்லாரையும் கோர்த்து ஒரு கதை பண்ணால் எப்படி இருக்கும்? அவங்க தனித்தனி கதையாக சொல்லிகிட்டே வந்து தனித்தனி குறுக்கு அந்த மாதிரி இருக்கும், சின்ன சின்ன கதை மாதிரி இருக்கும். அவங்கள எல்லாத்தையும் ஒரு கதையோட ஒரு சேர்த்தோன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு ஜிக்ஸா பசில் கொடுத்துட்டு அது சேர்க்கும் போது ஆர்வம் இருக்கும்ல அந்த குழந்தைக்கு, இது பெரிய பிக்சராக பார்க்கும்போது எப்படி இருக்கும்ன்ற மாதிரி. அதே மாதிரி தான் நமக்கு அந்த ஆர்வத்திலேயே இந்த மொத்த கதையும் எப்படியான கதையாக உருவெடுக்க போகுதுன்ற ஆர்வத்திலேயே நம்ம முதல் ஒரு 100 பக்கம் சர சர சரன்னு போயிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு 2 டைப் ஆஃப் வெரைட்டிஸ் ஆஃப் பொண்ணுங்களை காட்டியிருக்காங்க. அதாவது 1970s 80s அந்த டைமில் வில்லேஜில் வாழ்ந்த பொண்ணுங்களும், இப்போ 2010 2020s இப்போ கரண்ட் ஜென்ரேஷன் இப்போ இருக்க பொண்ணுங்களும் எப்படி, அவங்களோட பிஹேவியர் எப்படி, அவங்களோட டிசிஷன் மேக்கிங் எப்படி, அவங்க எப்படியான சிந்தனையை யோசிக்கிறாங்க, அப்படி அந்த மாதிரி கதையை சொல்கிறதா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரே சுச்சுவேஷன் 2-3 பொண்ணுங்களுக்கு நடக்கும். அதில் வந்து ஒரு கேரக்டர் ஒரு டிசிஷன் எடுக்கும், வேறு கேரக்டர் வந்து வேறு டிசிஷன் எடுக்கும். அதனால அவங்களோட வாழ்க்கை மாறும். அவங்களோட சூழல் காரணமாக அந்த டிசிஷன் அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த புக்கில் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அதுவும் சில கேரக்டர்ஸ்லாம் நிஜமாவே செம்மையாக இருக்கும். சின்ன பொண்ணுன்னு ஒரு கேரக்டர் வரும், அதெல்லாம் அந்த பக்கம்லாம் நான் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தேன். And one more thing, it's an adult content book. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சின்ன குழந்தைங்களுக்கான புக் இல்லை இது, completely an adult content book. அதுக்கப்புறம் குருவமான ஒரு கேரக்டர், அதை படிக்கும் போதே கொஞ்சம் சோகமாயிடுச்சு ஆக்சுவலி லைட்டாக. ஆதிரைன்னு ஒரு கேரக்டர், அதோட சோகமாக இருக்கும். பட் வந்து அந்த பொண்ணு மேலே சோகம் வருதோ இல்லையோ, அந்த பொண்ணை காண்டேத்துற லக்ஸுன்ற ஒரு பையன் இருப்பான், அவன் மேலே செம்ம காண்டாகும். அப்புறம் பொற்செல்வின்னு அது ஒரு one of the major character. அது கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டு வந்து சப்புன்னு நம்ம மூஞ்சிலே அடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். அண்ட் ரொம்ப முக்கியமாக எனக்கு பிடிச்சது என்னென்னா, நம்ம பேச்சு தமிழ்லேயே இருக்கும், ரொம்ப இந்த பழங்காலத்து தமிழ்லாம் இருக்காது. ஸோ ஈஸியாக என்னால் படிக்க முடிஞ்சதுல உள்ள ஜாலியாக சிரிப்பு, நகைச்சுவை, காமம் எல்லாமே கிடக்கும். It's a commercial pack book தான் இது. ஸோ இதுக்கு ரேட்டிங் மார்க் கொடுக்குற அளவுக்குலாம் நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. இந்த புக்கை தாராளமாக படிக்கலாம். என் ஃப்ரெண்டுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேனா பண்ண மாட்டேனான்றது தான் இந்த ரிவ்யூவில் நான் வரப்போகிற ரிவ்யூவில் எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக என் ஃப்ரெண்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுவும் என் வயதில் ஒருத்தன் இருக்கா ஃப்ரெண்டு, கல்யாணம் ஆகாத ஒரு ஃப்ரெண்டு, கல்யாணம் ஆச்சுன்னா பொண்டாட்டி பார்க்கும்போதே பயந்தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ கல்யாணம் ஆகாத என் வயசில் இருக்க ஒரு யூத்தான ஃப்ரெண்டுக்கு கண்டிப்பாக இதை சஜஸ்ட் பண்ணுவேன். ஜாலியாக படிக்கலாம், சிரிப்பாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த புக்கை பற்றின ரிவ்யூ. அடுத்த புக்கு வந்து புயலிலே ஒரு தோணி இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அடுத்த ரிவ்யூ வெகு சீக்கிரமே புயலிலே ஒரு தோணியை பற்றி தான் வரப்போகுது. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறைய புக்ஸை நான் வந்து படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ பண்ணணும், எந்த புக்கை நான் படித்து பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணுச்சோ அதை வந்து தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.